வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் இந்திய குடியரசுக் கட்சியின் மாவட்ட அளவிலான ஆலோசனைக் கூட்டம் ஆனந்தலை தங்கராஜ் மாநில தலைவர் தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக டாக்டர் அண்ணல் அம்பேத்கரின் பேரர், இந்திய குடியரசுக் கட்சி தேசிய தலைவர் பீமாராவ் அம்பேத்கர் கலந்து கொண்டார். மேலும் தங்கராஜ் திருமண மண்டபத்தில் இருந்து வாலாஜாபேட்டை பேருந்து நிலையம் வரை மலர்கள் தூவி மரியாதை செய்து வரவேற்றனர். பிறகு அம்பேத்கரின் பாடல்கள் கானா புகழ் இசைவாணி இசைக்குழுவினரால் பாடல்கள் பாடினார்கள். பிறகு இந்திய குடியரசுக் கட்சி தேசிய தலைவர் பீமாராவ் அம்பேத்கர் மேடையில் பேசிய போது, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் தனது வாழ்நாளில் தொடங்கிய இந்திய குடியரசுக் கட்சி, இந்திய பௌத்த சங்கம் மற்றும் சமதா சைனிக் தள் ஆகிய மூன்று அமைப்புகளின் பாரம்பரியத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதே தனது கடமை என தெரிவித்தார். சமீபத்தில் சென்னையில் இருந்து தமிழ்நாட்டின் இந்திய குடியரசுக் கட்சி தொடங்கப்பட்டுள்ளது. தற்போது தென்னிந்திய மாநிலங்களின் மீது சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும், தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசங்களில் கட்சிக்கு வலுவான அலகுகள் உள்ளதாகவும் அவர் கூறினார். தமிழ்நாட்டில் பல அம்பேத்கர் பெயர் கொண்ட சிறிய அரசியல் அமைப்புகள் இயங்கி வருவதாக குறிப்பிட்ட அவர், அனைத்து சிறிய கட்சிகளும் அசல் அம்பேத்கர் கட்சியான இந்திய குடியரசுக் கட்சியில் இணைய வேண்டும் என அழைப்பு விடுத்தார். அரசியல் கட்சி இல்லாமல் பாபா சாஹேப் அம்பேத்கரின் இலக்குகளை நிறைவேற்ற முடியாது என்றும், கடந்த பல ஆண்டுகளாக ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி தேர்தல் வாக்குறுதிகள் மட்டுமே அளித்து சமூக மக்களின் பிரச்சினைகளை தீர்க்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தமிழக அரசிடம் பதிமூன்று அம்ச கோரிக்கை மனு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், அதில் தாழ்த்தப்பட்டோர் மீதான அட்டூழியங்கள், கல்வி தனியார் மயமாக்கல் ஆகியவை முக்கிய கோரிக்கைகளாக உள்ளன என்றார். தமிழ்நாட்டில் மாநில தலைவர் தங்கராஜ் தலைமையில் கட்சி வலுப்பெறும் என்றும், தமிழ்நாடு மீண்டும் இந்திய குடியரசுக் கட்சியின் கோட்டையாக மாறும் என நம்பிக்கை தெரிவித்தார். இறுதியாக, இந்த இயக்கம் தனிப்பட்ட தலைமைக்காக அல்ல, சாதாரண மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான இயக்கம் என்றும், யார் வேண்டுமானாலும் கட்சியில் இணைந்து பொறுப்பேற்கலாம் என்றும் அவர் கூறினார்.